எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா எண்ணத்தில் ஆடவில்லையே எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா எண்ணத்தில் ஆடவில்லையே மண்ணு மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வம் இல்லையே குமரையா மற்றொரு தெய்வம் இல்லையே சித்திக்கும் தேன் பாகும் திகட்டாத தெள்ளமுதல் தீஞ்சுவையாகவில்லையே முருகையா தீஞ்சுவையாகவில்லையே எத்திக்கும் புகை கந்தன் இன் சொல் போல் இன்பம் ஏதும் இல்லையே இன்பம் ஏதும் இல்லையே சித்திக்கும் தேன் வா திகட்டாத செல்ல முதல் தீஞ்சுவையாகவில்லையே முருகையா தீஞ்சுவையாகவில்லையே